நிலம் வளம் வெற்றி. Welcome back to Harsha Properties. இன்னைக்கு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த குறைஞ்ச விலையில பெஸ்ட் ரீவல்யூஷன் உள்ள ஒரு நிலத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹர்ஷா ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சத்திலிருந்தே ஆரம்பிக்குதுங்க. அதை பற்றின முழு விவரங்களும் நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குங்க. மறக்காமல் அதை நீங்கள் பாருங்கள். மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. அப்போ தான் நாங்கள் கொண்டு வர குறைஞ்ச விலை மட்டும் பெஸ்ட் ரீவல்யூஷன் உள்ள இடங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிற முடியுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம karur மாவட்டம் கடவூரில் தாங்க இருக்கோம். இங்கே நம்மக்கிட்ட மொத்தம் 5 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு நிலம் தாங்க இருக்குது. இந்த நிலம் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆர் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது பொருத்தமான நிலமாக அமையுங்க. இந்த இடம் மலைக்கு அடிவாரத்தில் இருக்குன்றனால நிலத்தடி நீர் கிடைக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்துக்கு அருகாமையிலே விவசாயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. இந்த இடத்துக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் 8 லட்சம். பெர் ஏக்கருக்கு வெறும் 8 லட்சம் மட்டும்தாங்க கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. இந்த இடம் கடவூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இடத்துக்கு உண்டான பாதைன்னு பார்த்தீங்கன்னா, ஆர் ரோடு முகப்புலேருந்து ஒரு 300 மீட்டர் 30 அடி மண் பாதை இருக்குங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காதுங்க. மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் இபி சர்வீஸ் எதுவும் இழுக்கணும்னா நம்மளுக்கு நிறைய செலவாகாதுங்க. ஏன்னா போஸ்ட் இந்த இடத்த ஒட்டி தாங்க போகுது. ஸோ நமக்கு அதிகமாக அதில் செலவாகாதுங்க. இந்த இடம் எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஈஸி போட்டு பார்த்துக்கலாங்க. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்கள் அறிய ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் www.harshaproperties.in என்ற இணையதளம் மூலமாகவும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஹர்ஷா ப்ராப்பர்ட்டிஸின் மனமார்ந்த நன்றிகள்.